தமிழக பாஜகவின் முன்னாள் மாநில தலைவர் annamalai அவர்கள் செய்தியாளரிடம் மிரட்டும் தோணியில் பேசியதாக வீடியோ ஒன்று சமூக பக்கத்தில் வெளியாகியுள்ளது. உண்மையில் நடந்தது என்னவென்றால், தமிழக பாஜக சார்பாக பாஜக சட்டசபை தொகுதி பொறுப்பாளர் மற்றும் இணையமைப்பாளர் கூட்டம் நடைபெற்றது. இந்த கூட்டத்தில் annamalai, Tamilisai Soundararajan உள்ளிட்ட பல தலைவர்கள் கலந்து கொண்டனர். இக்கூட்டத்திற்கு annamalai வந்தபொழுது தனியார் நிறுவனமான ANI செய்தியாளர் ஒருவர் மைக்கை நீட்டியுள்ளார். அப்பொழுது annamalai, நான் எப்போது பேச வேண்டுமோ அப்போது மட்டுமே பேசுவேன் என்று தெரிவித்துள்ளார். அந்த செய்தியாளரை மீண்டும் அழைத்த annamalai அவருடன் பேச்சுவார்த்தையில் ஈடுபட்டுள்ளார். உங்களுக்கு மட்டும் கொம்பு முளைச்சிருக்கா? நான் என்ன உங்கள் நிறுவனத்தில் வேலை செய்கிறேனா? எனக்கு ஊதியம் கொடுக்கிறீர்களா? மற்ற மீடியாவை விட பெரியாள் என்று சீன் போட வேண்டுமா? அங்கு நிற்பவர்கள் எல்லாம் பாவமா? மரியாதை கொடுத்து மரியாதை வாங்குங்கள். நீ என்ன இலவசமாக பணி செய்கிறாயா? உனக்கு மாத சம்பளம் கொடுக்கிறார்கள், அதற்காக இந்த மிரட்டும் வேலையெல்லாம் வைத்துக் கொள்ளாதே என்று annamalai ஆவேசமாக கூறியதுடன் செய்தியாளரின் தோளில் தட்டிவிட்டு பேசிவிட்டு அங்கிருந்து கிளம்பி சென்றார். இந்த வீடியோ தற்பொழுது இணையத்தில் வைரலாகும் நிலையில் திமுகவின் ஊடகங்களும் annamalai மிரட்டும் தோணியில் நடந்துள்ளதாக திசை திருப்புகின்றன. annamalai எப்பொழுதும் செய்தியாளர்கள் கேள்விக்கு நின்று பொறுமையாக பதில் சொல்பவர், அவர்களுக்கு முறையான மரியாதை கொடுப்பவர். அப்படி இருக்கையில் இன்று முக்கியமான நிகழ்வுக்கு சென்று கொண்டிருக்கையில் ஒரு நிறுவனம் மட்டும் அவருக்கு இடை மறித்ததால் annamalai முடியாது என்று சொல்லி இருக்கலாம் என கூறப்படுகிறது. ஒரு பக்கம் நெறியாளரின் முகநூல் பக்கத்தில் அவர் சன் நியூஸ் சேனலில் வேலை செய்தவர் என்ற தகவலும் இணையத்தில் உலா வருகிறது.
இந்த வேலை எங்கிட்ட வச்சுக்காதீங்க. மரியாதை கொடுத்து மரியாதை வாங்கிக்கோங்க. என்ன நான் ஏன் வேலை பார்க்கறேன்னா, ஏன்னா ஏன் மாசம் சம்பளம் கொடுக்குறீங்களா? ஒரு நிமிஷம், ஏன் உங்களுக்கு சம்பளம் எனக்கு கொடுக்குதா? உங்களுக்கு சம்பளம் எனக்கு கொடுக்குதா? ஒரு நிமிஷம். tamilnadu மீடியாட்ட 4 வருஷமா எங்களுக்குள்ள அண்ணன் தம்பி மாதிரி நாங்க பழகிட்டு இருக்கோம், பேசுறோம். என்ன ஆம்புஷ் பண்றீங்களா? ஆம்புஷ் பண்றீங்களா? பேசுறப்ப நான் பேசுவேன். ஒரு நிமிஷம், என்ன வேலை? இந்த வேலை எங்கிட்ட சார். லைஃப்லயே நான் ஏன் பேச மாட்டேன். ஒரு நிமிஷம், நான் ஏன் ஒரு நிமிஷம், நான் ஸ்மிதா பிரகாஷ் கம்ப்ளைண்ட் பண்றேன். என்ன உங்க பிஹேவியர்? நான் பார்த்துட்டே இருக்கேன் ஒரு மாசமா. என்ன உங்க பிஹேவியர்? ஒரு நிமிஷம், இவ்வளவு அன்ப்ரொஃபஷனலா பிஹேவ் பண்றேன். என்ன உங்க பிஹேவியர்? இப்படி தான் போய் மிரட்டுவீங்களா?
மிரட்டவே இல்லை.
You don't give me this. You are new to this field. Suddenly you come in the last 1 month. உங்களுக்கு என்ன மத்த மீடியா விட நீங்க பெரிய ஆள் சீன் போடணுமா? ஒரு நிமிஷம், மத்த மீடியா விட பெரிய ஆள் நீங்க காட்டணுமா? இங்க இருக்கவங்களே என்ன பாவமா? அப்புறம் கொடுக்குறா ஒழுங்கா அவங்க போறாங்க. உங்களுக்கு மட்டும் என்ன? என்ன ஏன் நேரம் கொம்பு முளைச்சிருக்கா? என்ன ஏன் நேரம்? சின்ன கேள்வி, சின்ன கேள்வி, ஒரு நிமிஷம். சின்ன கேள்வி, பெரிய ஒரு நிமிஷம். சின்ன கேள்வி, பெரிய கேள்வி, ஒரு நிமிஷம்.
அதுக்கு பதில் சொல்ல முடியலன்னா முடியாது சொல்லுங்க. You can't threaten me, sir.
No, you cannot threaten me. You are only threaten me.
I was நான் threaten பண்ணவே இல்லையே, நான் threaten பண்ணவே இல்லை.
The whole thing is the media. Who is threaten me? நான் பாத்துறேன். Who is threaten me? ஒரு நிமிஷம், ஒரு நிமிஷம், ஒரு நிமிஷம்.
I was not ambushing you. நான் உங்களை threaten பண்ண கிடையாது.
இந்த ஃபீல்டுக்கு எப்ப வந்தீங்க?
நான் உங்க கூட இருக்கிறேன்.
ஒரு நிமிஷம், இந்த ஃபீல்டுக்கு எப்ப வந்தீங்க?
15 வருஷம் ஆகுது.
இந்த ஃபீல்டு ஏன் இங்க சென்னைக்கு வந்த?
15 வருஷம் ஆகுது. 8 வருஷம் ஆகுது.
சென்னைக்கு எப்ப வந்த?
நான் ஏன்னா இல்லை சார்.
நான் உன்னை பார்த்ததே இப்பதான்.
நீங்க it's not my thing, sir.
நீ சும்மா புதுசா வந்திருக்க. ஒரு நிமிஷம் பாத்துக்கிறேன். உனக்கு மாச சம்பளம் கொடுப்பாங்க, அதுக்காக இந்த மாசம் போது எனக்கு தெரியும். சும்மா இந்த மிரட்டவளை எங்க வச்சுக்க, வேலையை பார்த்துட்டு போ.
Sir, இல்ல சார், மிரட்டலாம் இல்ல சார். நான் மிரட்டவே இல்ல sir.
நான் கேட்டனா உன்னை வந்து பேட்டி எடுக்க சொன்னா?
Sir, it is my responsibility.
உன்னை நான் பேட்டி எடுக்க சொன்னா? ஒரு நிமிஷம், நான் பாத்துக்கிறேன். It is not your responsibility.
It is my responsibility.
You are working for a channel for monthly salary. Is it your responsibility?
I am working for sir, நான் ஒரு journalist.
Are you working for free? Free?
No one is, no one is, no one is.
Are you working for free? Then get out.
Please, please, please.